ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilan சுற்றுலாக்காக நான் சரவணன். நம்ம சேனலை இது வரைக்கும் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனிமே சப்ஸ்கிரைப் பண்ண போகிற நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோயில் ஒரு அற்புதமான கோயில் அப்படின்னு தாங்க சொல்லணும். பொதுவாக சக்திகளை மூன்று வகையாக பிரிப்பாங்க. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு. அப்படிப்பட்ட சக்தியில் ஒன்றான இச்சா சக்தியை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் திருவள்ளூர் மாவட்டம் minjur, மீஞ்சூர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற மேலூர்ன்ற அழகான கிராமத்தில் தான் இருக்கோம். பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு அற்புதமான கோயில். அதனுடைய வரலாறு பற்றியும் நாம் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட பேர் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு திருவுடையம்மன் உடனுறை thirumanangeeshwarar ஆலயம்.
இச்சா சக்தியாக மேலூரில் திருவுடையம்மனாகவும், ஞான சக்தியாக திருவொற்றியூரில் வடிவுடை அம்மனாகவும், கிரியாசக்தியாக திருமுல்லை வாயிலில் கொடியிடை அம்மனாகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த மூணு கோயிலுமே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகிலேயே தான் அமைஞ்சிருக்கு. ஒரே நாள்ல இந்த மூணு கோயில்லையும் தரிசனம் பண்றது நமக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாள்ல, குறிப்பா வெள்ளிக்கிழமையில வர பௌர்ணமி நாள்ல இந்த மூன்று கோயிலையும் ஒரே நாள்ல தரிசனம் பண்ணா திருமண பாக்கியமும் அதே போல குழந்தை பேரும் உண்டாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. மேலூர்ல காலையிலையும், திருவொற்றியூர்ல மதியமும், திருமுல்லை வாயில்ல மாலையும் தரிசனம் பண்றது நமக்கு. கோயிலோட தல வரலாறு என்னன்றதை நாம பார்க்கலாம். மூன்று வினாடிகள் விளையாட்டா சிவனோட கண்ணை பார்வதி தேவி மூடிடுறாங்க. அப்போ உலகமே இருளடைஞ்சு போயிடுது. இதனால கோபம் கொள்ற ஈசன் பார்வதி தேவியை மூன்று முறை உலகத்துல வந்து பிறக்கணும்னு சொல்லிட்டு சபிச்சிடறாரு. அதுக்கப்புறம் தானே வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. அப்படி இங்க தோன்றியதுதான் மேலூர்ல இச்சாசக்தியாகவும், திருவொற்றியூர்ல ஞானசக்தியாகவும், திருமுல்லை வாயில கொடியிடை அம்மனாகவும் அவங்க அவதரிக்கிறாங்க. அதன் பிறகு சிவபெருமான் வந்து மூன்று இடத்துலையும் அவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு. அதனால இந்த மூன்று கோயில்கள்லையுமே சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்ததாக இன்னமும் நம்பப்பட்டு தான் வருது.
கோயிலோட மற்றொரு வரலாறு என்னன்றதையும் நாம பார்க்கலாம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடம் அடர்ந்த வனப்பகுதியா இருந்திருக்கு. இந்த இடத்தோட பேரே பார்த்தீங்கன்னா சுகந்தவனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சிருக்காங்க. இங்க மாடுகள்லாம் மேய்க்கிறதுக்காக வருவாங்கங்க. அப்படி மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு மாடு மட்டும் இங்க இருந்த ஒரு அடர்த்தியான புதர்ல போயிட்டு தானாக பால் சொரிஞ்சிருக்கு. அப்படி அது பால் கறக்கிறப்ப அது ஒரு பாம்பு குடிச்சிட்டு போயிருக்கிறத இங்க இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க. என்ன ஒரு அதிசயமா இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து அந்த புதரை விலக்கி பார்க்கும்பொழுது அங்க இருந்த புத்தே சிவனாக காட்சி கொடுத்திருக்கு. உடனே அதை ஊர் மக்கள் எல்லார்ட்டையும் சொல்லி இங்க சிவனுக்காக ஒரு கோயில் எழுப்புறாங்க. அப்போ சிவனுக்கு மட்டும்தான் இங்க கோயில் இருந்திருக்குங்க. அம்மனுக்குன்னு சன்னதி எதுவும் இல்லாம தான் இருந்திருக்கு. அம்மனுக்கான சன்னதி தோன்றிய வரலாறும் ஒரு சிறப்பான வரலாறு. அந்த வரலாறு என்னன்றதையும் நாம இப்ப பார்க்கலாம். விக்ரம சோழன் வடநாட்டு மேல படையெடுத்து போயிட்டு ஜெயிச்சு திரும்பி வர்றாருங்க. வர்ற வழியில இந்த அழகான சுகந்தவனத்தை பாக்குறாரு. இங்க ஒரு அழகான கோயில் இருக்கு. அந்த கோயில வந்து வழிபாடும் பண்றாரு. அப்படி வழிபாடு பண்ணும்போதுதான் இங்க சிவனுக்கான கோயில் மட்டுமே இருக்கு, அம்மனுக்கு சன்னதி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறாரு. உடனே அங்க இருந்த ஒரு கைத்தேர்ந்த சிற்பியை கூப்பிட்டு இங்க அம்மனோட சிலை வடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. சிற்பியும் மன்னனோட கட்டளையை ஏற்று அதற்கான கல்லை தேடி பயணிக்கிறாரு. ஒரு மலை மேல இருந்து கல்லை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வரும்பொழுது கல்லு கீழே விழுந்து மூன்று துண்டுகளா உடைஞ்சிடுதுங்க. அதை பார்த்து சிற்பி ரொம்பவுமே மனமுடைஞ்சு போயிடுறாரு. அவர் வருத்தப்படுறத பார்த்து அசுரீரியா அவருக்கு அம்மன் சில வார்த்தைகளை சொல்றாங்க. நான் இங்க மட்டும் இல்ல, மூன்று இடத்துல அவதரிச்சிருக்கேன். அதுல இந்த மூன்று துண்டுகளையுமே சிலைகளாக செதுக்கி எனக்கு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி மூன்று கற்களையுமே அவர் சிலைகளா செதுக்கி மேலூர்ல திருவுடையம்மனாகவும், திருவொற்றியூர்ல vadivutaiamman ஆகவும், திருமுல்லை வாயில்ல கொடியிடையம்மனாகவும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க.
இந்த அம்மனை வணங்குறதன் மூலமா திருமணமாகாதவங்களுக்கு திருமணமும், குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுது. அம்மனுக்கு மஞ்சள் புடவை, அதுக்கப்புறம் மாவிளக்கு வச்சு சிறப்பு வழிபாடு பண்றாங்க. கோயிலோட உட்பிரகாரத்தை சுத்தி வரும்போது ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கிறத நம்மளால உணர முடியும். ரொம்பவுமே பழமையான கோயில். ரொம்ப பாருங்க, வெளிச்சமே இல்லை, இருட்டாக தான் இருக்கு. இங்க நிறைய கல்வெட்டுகளும் காணப்படுது. ஆனால் அந்த இருட்டுல அது என்னன்றதை நமக்கு சரியா தெரியல. வெளிச்சத்துல இருந்தாலே நமக்கு தெரியாது, இதுல இருட்டுல இருக்கு, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே வெளியில வந்து வெளிப்பிரகாரம் சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசாலமான இடமா இருக்கு. ரொம்பவுமே சுத்தமா இதை பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ரொம்ப அமைதியா இருக்குங்க. சுத்தியும் வீடுகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா தான் இருக்கு. நீங்க சென்னைக்கு பக்கத்துலேயே இருக்க இந்த கோயிலுக்கு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃபேமிலியோடோ அல்லது ஃப்ரெண்டுங்களோடோ வந்து ஒரு நாள் இதை டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த சிலை அம்மனோட கோபுரத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்குங்க. கீழே விழுந்தாலும் அதிகமா சேதாரமாகாம இருந்திருக்கு. அதனால இந்த சிலையை இங்கே வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.